Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் ஆல்ரெடி வந்து இந்த ப்ளவுசஸ் எல்லாம் கட்டிங் போட்டிருந்தேன். சரி, இதை ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்னு வந்து பார்த்தேன். ஆனால் அதுக்குள்ளார வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி எனக்கு 3 வந்து எமர்ஜென்சி ப்ளவுஸ் வந்து ஆர்டர் வந்திருக்குது. அதில் ஃபஸ்ட்டு ஒன் தான் வந்து இது. சரின்னு கட்டிங் போட்டதெல்லாம் ஓரமாக எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் வந்து இது ஒரு கஸ்டமர் இது. மீதி வந்து இன்னும் 2 ப்ளவுஸ் வந்து ஈவினிங் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ வந்து இவங்க வந்து 1 மணிக்குள்ளார எனக்கு ப்ளவுஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இப்போ வந்து டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து 80 பாயிண்ட் தான் இருந்தது. என்னடா கிளாத் கம்மியாக இருக்கேன்னு பார்த்தேன். டைம் வந்து 10:53 ஆகுது. இப்போ தான் நான் வந்து கட்டிங் போடுறேன். கட்டிங் போடுறதுக்கு நம்ம வேணுங்கிறது எல்லாமே எடுத்து வச்சுக்கலாம். நமக்கு எப்பயுமே கட்டிங் போடுறதுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஸ்கேலு, ஒரு மார்க்கர், அப்புறம் ஒரு சிசர் இருந்தாலே போதும். அளவு ப்ளவுஸு இதை வச்சே நம்ம வந்து பிளவுஸ் கட்டிங் போட்டுருவோம். கை வந்து சேம் அதே அளவு வந்து நான் எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு இந்த ப்ளவுஸில் எந்த கரெக்ஷனும் கிடையாது. கை வந்து கம்மி மட்டும்தான் வந்து பண்ண சொல்லியிருக்காங்க, ஒரு அரை இன்ச்சு. அது நம்ம மடித்து ஸ்டிச் பண்ணும்போது கம்மி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் அதுக்காக வந்து விடலை. ஃபஸ்ட்டு ஒரு லைன் மடிச்சுட்டு இன்னொரு லைன் பிசுறு தெரியாமல் இருக்கிறதுக்காக மடிப்பேன் இல்லைங்களா, அப்படி விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் கை வந்து நான் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். அளவு ப்ளவுஸ் வச்சு ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம பர்ஃபெக்டாக வந்து ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண முடியும். நிறையா நம்ம வீடியோவில் ப்ளவுஸ் வந்து கட்டிங் மெத்தடு, ஸ்டிச்சிங் மெத்தடு எல்லாமே வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். அடுத்தது நம்ம பேக் பார்ட் வந்து அளவு போட்டுக்கலாம். உங்களுக்கெல்லாம் கட்டிங் பண்ணுறதுக்கு எவ்வளோ டைம் ஆகும் அப்படிங்கிறதையும் வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் கமெண்ட்ஸுக்கு ரிப்ளை தான் வந்து பண்ணுறது கிடையாது. ஆனால் வந்து கமெண்ட்ஸ் எல்லாமே வந்து படிப்பேன். இப்போ நான் வந்து பேக் ஷோல்டரையும் வந்து அளவு எடுத்துக்கிறேன். அந்த இடுப்போட உயரம் வந்து எவ்வளோ வருது அப்படிங்கிறதும், கழுத்தோட உயரம் எவ்வளோ வருது அப்படிங்கிறதையும் அளவு ப்ளவுஸ்லேயும் மார்க் பண்ணிவிட்டு நம்மளோட துணியிலையும் வந்து மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிட்டு இப்போ ரெண்டையுமே வந்து சென்டராக வச்சுக்கலாம். சென்டராக வச்சுட்டு நெக் வந்து வரைஞ்சி எடுத்துடலாம். இப்படி நம்ம வச்சாலே போதும், நமக்கு அப்படியே ஆட்டோமேட்டிக்காக அதோட நெக் ஷேப் வந்து வந்துடும். வந்ததுக்கப்புறமே நம்ம வந்து இதை அப்படியே எக்ஸ்டர்ன் கரெக்டாக இந்த சைடில் எல்லாமே கரெக்ட் பண்ணி வச்சுட்டு நான் கீழே இடுப்பிட்டிருந்து மேலே ஆம்கோல் வரையும் அளவெடுத்துட்டு இப்போ ஆம்கோல் வளைவு எடுக்கிறதுக்கு கையை வந்து நம்ம நடுப்பகுதியில் வச்சுட்டு இந்த மாதிரி ஆம்கோல் வளைவு எடுத்துடலாம். இப்போ நம்ம எடுத்தது எல்லாமே வந்து லைன் வந்து நமக்கு கொஞ்சம் கிராஸாக கோணையாக அந்த மாதிரி வரும் இல்லைங்களா, அதனால வந்து அந்த லைன் எல்லாமே கரெக்டாக வர மாதிரி நம்ம வந்து மார்க் பண்ணிடலாம். இந்த ப்ளவுஸோட ஃபுல் இதுலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் எத்தனை மணிக்கு கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன், எத்தனை மணிக்கு வந்து கட்டிங்கை முடித்தேன், திருப்பி வந்து எத்தனை மணிக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்காக வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன், ஸ்டிச் பண்ணி முடிக்கும்போது எத்தனை மணி ஆச்சு அப்படிங்கிறது எல்லாமே வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். எனக்கு இது அர்ஜென்ட் ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனாலும் சரி, இல்லை நார்மல் ப்ளவுஸ் அப்படின்னாலும் சரி, நான் இந்த மாதிரி தான் வந்து ஒர்க் பண்ணுவேன். நார்மலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நார்மல் ப்ளவுஸ் கட்டிங்க்கு ஒரு 10 நிமிஷம் டு 10 நிமிஷம் ஆகும். 8 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் வந்து ஆகும். அதே மாதிரி ஒரு லைனிங் ப்ளவுஸ் கட்டிங் பண்ணுறேன் அப்படின்னா வந்து ஒரு 13 நிமிஷம், 14 நிமிஷம், 15 நிமிஷம் அந்த மாதிரி சைஸை பொறுத்து கிளாத்தை பொறுத்து வந்து நமக்கு வந்து கொஞ்சம் டைமிங் வந்து முன்ன பின்ன வரும்.
இப்போ நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டும் வந்து அளவு போட்டுடலாம். சேம் எல்லாமே ப்ளவுஸில் இருக்கிற அளவே தான் நான் வந்து போடுவேன். அதில் ஏதாவது கொஞ்சம் கரெக்ஷன் இருக்குது அப்படின்னா மட்டும்தான் வந்து நான் கரெக்ஷன் பண்ணிக்குவேன். அப்படி இல்லை ஒரு சில கஸ்டமர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீ அளவு எடுத்து ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு கேட்டாலுமே வந்து அது என்னோட இத்தனை வருஷமாக நான் வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ண பார்த்தீங்களா, இந்த ஓன் எக்ஸ்பீரியன்ஸில் நான் வந்து அளவெடுத்தும் வந்து கஸ்டமருக்கு ஸ்டிச் பண்ணியும் வந்து கொடுப்பேன். இது நாள் வரையும் எந்த கம்ப்ளைண்ட்டும் வந்து கஸ்டமர் வந்து சொன்னது கிடையாது. ஏதாவது ஒரு சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் அந்த மாதிரி தான் வந்து இருக்கும். நம்ம வந்து கட்டிங் போடுறப்பயே வந்து தெரியும். அதே மாதிரி தான் நமக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறப்பையும் வந்து தெரியும் எந்த இடத்துல எப்படி வரும் அப்படிங்கிறது. ஏன்னா நம்ம வந்து ஆரம்பத்தில் இல்லை பழகின புதுசாக இருந்தால் தான் நமக்கு வந்து அது எல்லாமே கெஸ் பண்ண முடியாது. இப்போ எனக்கு இப்போ பார்த்திங்க அப்படின்னா ஒரு 10 இயர்ஸ் பக்கமாகவே வந்து நான் 2015 வந்து கிளாஸ் வந்து டைலரிங் கிளாஸ் முடித்தேன். இப்போ வந்து 25 ஆகுது. ஒரு 10 இயர்ஸ் பக்கமாக நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு வந்து நமக்கு கட்டிங்கில் எந்த மிஸ்டேக்கும் வராது, கரெக்டான அளவில் வந்து வந்துடும். இப்போ பட்டியும் வந்து நம்ம மார்க் பண்ணியாச்சு. அடுத்தது கொக்கி பீஸ்க்கும் வந்து நம்ம வந்து மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து இன்னும் கிராஸ் பீஸ் தான் வந்து கட் பண்ணி எடுக்கணும். கிராஸ் பீஸ் பார்த்திங்க அப்படின்னா கிராஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம நெக் ஷேப்பில் வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இந்த கஸ்டமரோட ப்ளவுஸ் வந்து பார்த்திங்க கழுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரு சின்ன கழுத்தாக தான் இருக்குது. ஏன்னா பாடி வந்து அவ்வளோ பெருசு இல்லை அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து நான் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன இதாக தான் இருந்தது. அதனால் வந்து ஒரு 5-6 பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த கட்டிங்கை முடிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா சரியாக வந்து 11:01 ஆச்சு. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே கண்டினியூவாக நூல் வந்து எடுத்துகிட்டு என் கையோட நூலை சுற்றி நம்ம வந்து ஸ்டிச் பண்ண வந்துட்டோம். ஸ்டிச் பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம கிராஸ் பீசஸ் எல்லாமே வந்து ஜாயின் பண்ணிடலாம். கிராஸ் பீஸ் பார்த்திங்க அப்படின்னா கிராஸில் தான் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணணும். ஒரு சிலர்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நேரில் வந்து ஜாயின் பண்ணுறாங்க. அந்த மாதிரி நேரில் நம்ம வந்து ஜாயின் பண்ணக்கூடாது. கிராஸ் பீஸ் கிராஸில் ஜாயின் பண்ணால் தான் நமக்கு அந்த இடத்துல வந்து அந்த இடம் ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா நமக்கு அந்த இடம் வந்து கொஞ்சம் மொத்தமாக இல்லாமல் நல்ல ஒரு ஃப்ளாட்டான இதாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 1 இன்ச் கேப்பில் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க டிஸ்டன்ஸு. அதுக்கப்புறம் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த பிசிறு எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கையோட கட் பண்ணி விட்டுருங்க. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் கை வந்து ஜாயின் பண்ணிவிட்டு இந்த சைடில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம அப்படியே கண்டினியூவாகவும் ஸ்டிச்சஸ் போட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம், இல்லை தனித்தனியாகவும் வந்து ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா பட்டி ஸ்டிச் பண்ணிடுறேன். பட்டி ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து கீழே ஒரு பாட்டம் லைட்டாக வந்து பிடிச்சி தைச்சிட்டு அதை அப்படியே மடித்து விட்டு ஒரு ஊசியோட தையலும் குதிரோட தையலும் வந்து போட்டு எடுத்துக்கிறேன். இந்த ப்ளவுஸ் எனக்கு ஸ்டிச் பண்ணி முடிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 30 நிமிஷம் இல்லை 28 நிமிஷம் வந்து ஆச்சு. 28 நிமிஷத்தில் நான் இதை வந்து முடிச்சிட்டேன். நீங்கள் நீங்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணுறதுக்கு கட் பண்ணுறதுக்கெல்லாம் எவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னு வந்து டைமிங் வந்து செக் பண்ணுங்கள். இதே மாதிரி தான் நான் ஒவ்வொரு டைமுமே வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணும்போதும் ப்ளவுஸ் வந்து நம்ம எந்த டைமுக்கு எடுக்கிறோம், எந்த டைமுக்கு முடிக்கிறோம் அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். ஒரு 2 இயர்ஸ் பக்கமாகவே நான் இந்த ப்ராக்டிஸ் வந்து பண்ணிகிட்ருக்கிறேன். ஏன்னா நம்மளோட ஃபுல் ஃபோக்கஸுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ளவுஸில் மட்டும்தான் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து செய்கிற வேலை கரெக்டாக நம்ம அந்த நாள் கரெக்டாகவும் நல்லா அந்த டைமிங்க்கும் நம்மளால் வந்து முடிக்க முடியும். இப்போ பேக் பார்ட்டும் நான் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா முன்பாகம் தான் வந்து நான் மார்க் பண்ணிகிட்ருக்கிறேன். முன்பாகத்துக்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டு அந்த ஃபஸ்ட்டு டாட் வந்து மார்க் பண்ணி எடுத்துடலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நேர் கட்டிங் தான் நமக்கு. அதனால் வந்து நம்ம நேர் கட்டிங் போட்டு எடுத்துருக்குறோம். கட்டிங் போட்டுட்டு பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டையுமே வந்து ஒன்றா வச்சு பார்த்துக்கோங்க. அப்படி பார்க்கும்போது சப்போஸ் நமக்கு அதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்ததுன்னா கூட நமக்கு வந்து தெரிய வந்துடும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம எடுத்த அளவுலேயே வந்து இன்னொரு அளவு அப்படியே வந்து காப்பி பண்ணி இன்னொரு இதையும் வந்து நம்ம டாட் போட்டு எடுத்துட்றோம். அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா செகண்ட் டாட் போட்டுடலாம். செகண்ட் டாட் போடுறதுக்கும் அதே மாதிரி தான். ஃபஸ்ட்டு வந்து இந்த அளவு ப்ளவுஸில் நம்ம வந்து கொக்கி பக்கத்தை எடுத்துக்கணும். கொக்கி பக்கத்தை எடுத்துகிட்டு நம்ம வந்து அந்த ஃபஸ்ட்டு டாட்டுக்கும் ரெண்டாவது டாட்டுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு அந்த டிஸ்டன்ஸ் கரெக்டாக இருக்குது அப்படின்னா செகண்ட் டாட்டையும் மார்க் பண்ணிடலாம். அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு பக்கமும் வந்து நம்ம டாட் வந்து பிடிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம தேர்ட் டாட் வந்து பிடிச்சிடலாம். தேர்ட் டாட் பிடிக்கிறதுக்கு மேலே ஷோல்டர்லேருந்து ஆம்கோல் கிட்ட நமக்கு எந்த அளவு வருது அப்படின்னு பார்த்து அந்த இடத்த மார்க் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி நமக்கு கிராஸ் வரும். அந்த கிராஸை கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. கிராஸ் எடுத்து வச்சுட்டு அந்த டிஸ்டன்ஸ் வந்து எவ்வளோ தூரம் வருது அப்படிங்கிறத பார்த்து அதையும் மார்க் பண்ணிவிட்டு இப்போ செகண்ட் டாட்டுக்கும் தேர்ட் டாட்டுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அந்த தேர்ட் டாட்டுக்கும் ஃபஸ்ட் டாட்டுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. நான் அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரி தான் ஸ்டிச் பண்ணுவேன். யாராவது கஸ்டமர் வந்து இல்லை எனக்கு இந்த மாதிரி கப் சைஸ் சரியாக வரல அப்படின்னு சொன்னால் மட்டும் நான் வந்து ஓனாக வந்து நம்ம மெஷர்மெண்ட்டில் எந்த அளவுக்கு பிடிப்போமோ அந்த அளவுக்கு வந்து பிடிப்பேன். ஏன்னா இப்போ தையல் போட்டது எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இது கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு டபுள் ஸ்டிச்சஸ் வந்து நம்ம போட்டு விட்டுறலாம். போட்டதுக்கப்புறமே இப்போ பட்டி வந்து ஜாயின் பண்ணிடலாம். பட்டி ஜாயின் பண்ணுறப்ப அந்த we cut கொடுத்துருக்கிறது இதுக்காக தான். வி வர பக்கம் வந்து கொக்கி பக்கத்துக்கும் we piece வைக்கிற பக்கத்துக்கும் நம்ம வந்து எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அந்த பட்டியோட அளவில் ஒரு பக்க அளவு ஒரு மாதிரி இருக்கும், இன்னொரு பக்க அளவு இன்னொரு மாதிரி இருக்கும். அதனால் அந்த அளவு மாறிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் ஃபஸ்ட்டு ஒரு தையல் வந்து போட்டுடுங்க. கீழே வந்து ஃபஸ்ட் டாட் பிடிச்ச இடத்துல நமக்கு அந்த துணி வந்து தூக்கிட்டு இருக்கோம். அதை ஒரு ஃபோல்டிங் பண்ணி நம்ம மடித்து வச்சோம் அப்படின்னா அந்த துணியும் வந்து தூக்காமல் கரெக்டாக அப்படியே ஃபோல்டிங் ஆயிரும். இப்போ நம்ம இது ரெண்டையும் வந்து இந்த மாதிரி ஒரு தடவை வச்சு பார்த்துக்கலாம். வச்சு பார்த்துட்டு இது ரெண்டுலேயுமே வந்து ரெண்டு ரெண்டு தையல் வந்து போட்டுருங்க. அடுத்தது வந்து நம்ம இந்த கொக்கி பீஸ்க்கும் வி பீஸ்க்கும் கிளாத் கட் பண்ணி வச்சுருக்குறோம் இல்லைங்களா, அதை வந்து இதில் அட்டாச் பண்ணிடலாம். இப்போ இதை ஃபஸ்ட்டு ஒரு லைன் வந்து நான் அட்டாச் பண்ணிட்டேன். அட்டாச் பண்ணிவிட்டு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு லைன் வந்து இன்னொரு ஊசியோட தையல் வந்து போட்டு எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை ஒரு ரெண்டு ஃபோல்டிங் பண்ணி இந்த மாதிரி மடித்து நான் ஒரு தையல் வந்து போட்டு எடுத்துக்கிட்டேன். நமக்கு இது வந்து ஒரு அரை இன்ச் டு ஒரு இன்ச்சுக்குள்ளார ஒரு முக்கால் இன்ச் வரை இருந்ததுனாவே வந்து போதும். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு இந்த தையல் வந்து போட்டு எடுத்துட்டோம். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா we piece வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். We piece வச்சு ஸ்டிச் பண்ணுறக்கும் சேம் அதே மாதிரி தான் நம்ம வந்து ப்ளவுஸோட உள் பக்கமாக வச்சு தைச்சு அதை வந்து மேல் பக்கமாக திருப்பி விடணும். அதை வந்து ஒரு ரெண்டு ஃபோல்டிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சென்டரில் வந்து நான் ஒரு தையல் வந்து போட்டுக்கிறேன். ஏன்னா அந்த வி வந்து நம்ம வச்சு தைக்கும்போது இந்த கிளாத் வந்து நகராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ நான் அந்த வீல் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து கட்டுக்கட்டி எடுத்துட்றேன். கட்டுக்கட்டி எடுத்தால் தான் நமக்கு வந்து அது ஃபுல்லாக வந்து அந்த இடம் வந்து கொக்கி போட போட நாளாக நாளாக பிரியாமல் நல்லா க்ரிப்பாகவும் நல்லா ஒரு ஸ்டிஃபாகவும் வந்து இருக்கும். நீங்கள் வந்து ப்ளவுஸ் தைக்கும் போதே அப்பப்போ வர பிசுறு எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம தைச்சதுக்கு அப்புறமேலு அந்த கொக்கி பீஸையும் வி பீஸையும் ஒன்றா வச்சு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு கொக்கி பீஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறனால அதை மட்டும் லெவல் பண்ணி நான் அந்த மாதிரி கட் பண்ணி விட்டுறேன். கட் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம வந்து பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டையும் ஷோல்டர் ஜாயின் பண்ணிடலாம். ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் ஆப்போசிட் சைடில் திருப்பி வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எவ்வளோ எக்ஸ்ட்ரா துணி இருந்தாலும் அது வந்து நம்மளோட ஆம்கோல் கிட்ட அந்த சைடு தான் வந்து போகணும், ஷோல்டர் கிட்ட வந்து வரக்கூடாது. ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமே வந்து அந்த வீலிருந்து இந்த ஷோல்டர் வரையும் கரெக்டாக வருதா அப்படின்னும், அதே மாதிரி அந்த கொக்கி பக்கத்துலேருந்து ஷோல்டர் வரையும் கரெக்டாக வருதா அப்படின்னும் ரெண்டு சைடுமே நம்ம வந்து வச்சு செக் பண்ணி பார்த்துக்கணும். அப்போ தான் நமக்கு ஷோல்டர் வந்து கஸ்டமர் போடும்போது கழண்டுட்டு வராமல் இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு அந்த ஷோல்டர் ரொம்ப டைட்டாக இருக்குது அப்படின்னா லைட்டாக குடஞ்சி போயிட்டீங்கன்னா போதும். இதுவே வந்து ரொம்ப லூஸாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் வந்து அந்த ஷோல்டர்கிட்ட பிடிச்சி தைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அதை பார்த்ததுக்கு அப்புறமேலு டபுள் ஸ்டிச்சஸ் போட்டுட்டு நீங்கள் வந்து கழுத்துக்கு பீஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணிடுங்க. நான் பாருங்கள் கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி வச்சு இருந்தேன் இல்லைங்களா, அந்த கிராஸ் பீஸை நம்ம வந்து சரியாக வந்து ஒரு 1/4 இன்ச் அளவில் நான் வந்து பிடிச்சு தைச்சிக்கிறேன். அதே மாதிரி லாஸ்ட் வரும்போதும் ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு விட்டுட்டு இந்த மாதிரி மடித்து நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கழுத்து உங்களுக்கு படிமானமாக வரணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன கட் கொடுத்துருங்க. கட் கொடுத்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் மடித்து வச்சு தைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே வந்து அந்த கழுத்து ஃபோல்டிங் ஆகும். இதை நீங்கள் வந்து அந்த மாதிரி மடிக்காமல் ஸ்டிச் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து அது மாதிரி நல்லா ஃபோல்டிங் ஆகாமல் கழுத்து வந்து அப்படியே தூக்குன மாதிரி வந்து இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் அந்த வளைவு வர இடத்துல, ரவுண்ட் நெக்கில் வளைவு வர இடத்துல அந்த கழுத்து பீஸ் கிட்ட அந்த கழுத்து வந்து படிமானமாக அமையாமல் அப்படியே தூக்குன மாதிரி வந்து இருக்கும். அது வந்து டெய்லர்ஸ்க்கு நான் சொல்கிறது வந்து புரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி வர்றதுக்கு காரணம் நம்ம வந்து உள்ளார இந்த மாதிரி ஒரு சின்ன கட் கொடுக்காதது தான் வந்து காரணம். இதுவே நீங்கள் கட் கொடுத்து ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா அந்த வளைவு வர இடத்துல நமக்கு வந்து கழுத்து வந்து தூக்குன மாதிரியே இருக்காது, நல்லா வந்து படிமானமாக அமுங்கின மாதிரி வந்து இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு நான் ஒரு ஊசியோட தையல் வந்து போட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறமே நம்ம வந்து குதிரோட தையல் வந்து போட்டு விட்டுடலாம். நீங்கள் போட்டதுக்கப்புறம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்பப்போ வந்து அந்த பிசுறு எல்லாமே கட் பண்ணி விட்டுருங்க. அதே மாதிரி ப்ளவுஸ் தைக்கும்போது நீங்கள் வந்து அந்த தையலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த தையலோடைய சைஸும் பார்த்திங்க அப்படின்னா ஒரே சைஸ்லேயே வச்சு தைங்க. ரொம்ப பெருசாகவும் வச்சிடாதீங்க, ரொம்ப பொடி தையலாகவும் வைக்காதீங்க. மீடியமான தையலாக வச்சு ப்ளவுஸ் ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நமக்கு கழுத்து எவ்வளோ அழகாக வந்து வந்திருக்குது அப்படின்னு. எக்ஸ்ட்ரா இருக்கிற நூல் பிசுறு எல்லாமே வந்து நீங்கள் அப்பப்போ கட் பண்ணி விட்டுருங்க. நம்மளோட ப்ளவுஸை ஃபஸ்ட்டு எதனால எப்படி வந்து நம்ம வந்து நீட்டாக வந்து கஸ்டமருக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று பிசுறெல்லாம் எதுவும் இல்லாமல் அப்பப்போ கட் பண்ணி எடுத்துடுறது. ஏன்னா நம்ம ப்ளவுஸ் தைச்சிட்டு அங்கங்கே பிசுறு பிசுறாக இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இருக்காது, நல்லா இருக்கிற மாதிரி வந்து தோணாது. ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஓவர்லாக் போட்டு கொடுக்குறப்ப நமக்கு வந்து அது ஒரு நீட்டான ஃபினிஷிங்கில் இருக்கும். உங்கள்கிட்ட ஓவர்லாக் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பிசுறு இல்லாத மாதிரி நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி பழகிக்கோங்க. நான் வந்து அந்த மாதிரி தான் வந்து பண்ணுவேன். நான் இந்த கை தைச்சதுக்கப்புறமேலு ஓவர்லாக் வந்து கையோட போட்டு எடுத்துருவேன். ஓவர்லாக் போடுறப்ப கைக்கும் கீழே வந்து பட்டி ஜாயின் பண்ணுற இடத்துக்கும் வந்து போட்டுக்குவேன். இப்போ நம்ம வந்து ஒரு கை வந்து தைச்சிட்டோம். இப்படி மேலேருந்து கீழே வரையும் வச்சு பார்க்குறப்ப நமக்கு வந்து கொஞ்சம் மட்டும் முன்பாகத்தில் மட்டும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. இதில் வந்து ஆல்ரெடி 3 டாட்ஸ் வந்து போட்டிருக்கிறேன். இப்போ ஒரு டாட் மட்டும் சேர்த்தி போட்டு 4 டாட் பிடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த கொஞ்சம் துணி வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருந்ததும் சரியாக வந்துடும். நீங்கள் இந்த மாதிரி வச்சு பார்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து 2 கையும் சரியாக இருக்கா, ஆம்கோல் கிட்ட வர அளவு சரியாக இருக்கா, அந்த இடத்துல நமக்கு ப்ளஸ் போட்ட மாதிரி வருதா அப்படிங்கிறத முதல்ல செக் பண்ணி பாருங்கள். அது சரியாக இருந்தது அப்படின்னா அதுக்கு கீழே வந்து எந்த இடத்துல துணி லூஸ் வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் வந்து அந்த இடத்த மட்டும் சரி பண்ணீங்க அப்படின்னா போதும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி நூல் வந்து இந்த மாதிரி கட்டாய் கட்டாய் போயிடுது. நமக்கு வந்து நூல் கொஞ்சம் பழைய நூலாக இருந்தாலும் சரி, அந்த நூலோட திக்னஸ் சரியில்லை அப்படின்னாலும் சரி, இந்த மாதிரி நூல் கட்டாகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நம்ம பாபினில் நூல் வந்து தைக்கும்போது லாஸ்ட்டாக கட் பண்ணும்போதும் கொஞ்சம் வந்து நூலை வந்து அதில் விட்டுட்டு தான் கட் பண்ணணும். ரொம்ப ஒண்டை வந்து விட்டு கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நூல் வந்து அடுத்தது தைக்கிறப்ப நமக்கு வந்து உள்ளார உள்ளார போயிடும். நம்ம வந்து திருப்பி நூல் போட்டுட்டு தைக்கிற மாதிரி தான் வந்து இருக்கும். இப்போ இந்த இடமுமே வந்து பாருங்கள், எனக்கு ஆம்கோல் கிட்ட சரியாக இருக்குது. கீழே வந்து பட்டிக்கு அந்த ஆம்கோல்லேருந்து கீழே வர இடத்துக்கு மட்டும்தான் முன்பாகத்தில் கொஞ்சமாக வந்து கிளாத் அதிகமாக இருக்குது ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு. அந்த 1/4 இன்ச்சில் வர டிஸ்டன்ஸையும் வந்து நம்ம பார்த்திங்க அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக இன்னொரு தையல் வந்து போட்டு நம்ம அதை வந்து சரி பண்ணிடலாம். இப்போ இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஓவர்லாக் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வரையும் பார்த்திங்க அப்படின்னா எனக்கு வந்து டைம் வந்து ஒரு 11:25 அந்த டைம் வந்து ஒரு 30 அந்த டைம் தான் வந்து வந்திருக்கும். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா சாதா ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு 20 நிமிஷத்துலேருந்து 30 நிமிஷம் வரையும் வந்து ஆகும். லைனிங் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு தான் வந்து 30 நிமிஷத்துலேருந்து 45 நிமிஷம் 50 நிமிஷம் வரையும் ஆகும். நம்ம வந்து ஒவ்வொரு ப்ளவுஸும் ஸ்டிச் பண்ணுறப்ப சுடிதார் தைக்கிறோம், இந்த மாதிரி எது ஸ்டிச் பண்ணாலும் சரி அதோட டைமிங் வந்து செக் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா எமர்ஜென்சியில் யார்ட்டையாவது ப்ளவுஸ் வாங்குகிறோம் அப்படின்னா ஒரு 1 ஹவருக்குள்ளே வாங்க, ஒரு 1.5 மணி நேரம் ஆகும், 2 ஹவர்ஸ் ஆகும் அப்படின்னு அதுக்கு ஒரு டைமிங் வந்து நம்மளால் கரெக்டாக வந்து சொல்ல முடியும். இதுவே பாருங்கள், கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்களாக இருந்தாங்கன்னா அந்த டைமிங் எல்லாமே வந்து கரெக்டாக சொல்லுவாங்க. இதுவே வந்து ஸ்டார்டிங்கில் பிகினராக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து எவ்வளோ நேரம் ஆகும், எவ்வளோ நேரம் எடுத்துக்குவோம் அப்படிங்கிறதே வந்து தெரியாமல் இருக்கும். இப்போ நம்ம வந்து ஓவர்லாக் போட்டு எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு வந்து ஷோல்டர் நேர் கரெக்டாக வச்சுட்டு ஸ்லீவ்லேருந்து ஒரு மார்க் பண்ணிடலாம், எந்த இடத்துக்கு வருதோ அந்த இடத்துக்கு. அடுத்தது அந்த ஷோல்டர்லேருந்து ஆம்கோல் கிட்டே எந்த இடம் வருதோ சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி கொக்கி பீஸ்லேருந்து அந்த மார்பு சுற்றளவு ஆம்கோல் கிட்ட வருது பார்த்தீங்களா, ஆம்கோல் சுற்றளவும் மார்பு சுற்றளவும் எனக்கு எப்பயுமே வந்து ரெண்டும் ஒன்று போல் வந்துடும். நமக்கு அது ரெண்டும் கரெக்டாக இருக்குதா அப்படிங்கிறத நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். செக் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே அந்த விபிஸ் கிட்டே எவ்வளோ லென்த் வருது அப்படின்னு பார்த்துட்டு அதையும் மார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துடலாம். இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுற இடம் முடிக்கிற இடம் ரெண்டு இடத்துலையுமே வந்து நல்லா வந்து கட்டு கட்டி எடுத்துடணும். அப்போ தான் வந்து நமக்கு தையல் வந்து பிரியாமல் இருக்கும். அடுத்தது இந்த சைடும் வந்து மார்க் பண்ணிடலாம். ரைட் சைடு பிடிக்கிறீங்க அப்படின்னா ரைட் சைடு அளவு எடுத்துக்கோங்க, லெஃப்ட் சைடு பிடிக்கிறீங்க அப்படின்னா லெஃப்ட் சைடு அளவு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஸ்லீவை கரெக்ட் பண்ணி நான் வந்து வச்சிட்றேன். வச்சுட்டு இந்த ஷோல்டர் மட்டும் நம்ம வந்து இறங்காமல் பார்த்துக்கணும். மேலேயும் ஏறிடக்கூடாது, கீழேயும் இறங்கிடக்கூடாது. நமக்கு வந்து சென்ட்ரு வந்து அந்த ஷோல்டர் சென்ட்ரு கரெக்டாக இருக்கணும். அதே மாதிரி ஆம்கோல் சுற்றளவும் மார்பு சுற்றளவும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு கீழே வந்து நம்ம மார்க் பண்ணிடலாம். மார்க் பண்ணதுக்கப்புறமே இந்த சைடும் ஒரு தையல் போட்டு எடுத்துடலாம். இப்போ நம்ம இதை ரெண்டு பக்கமே வந்து தையல் போட்டு எடுத்துட்டோம். போட்டு எடுத்துகிட்டு இப்போ இதோட பேக் டாட் வந்து பிடிக்கணும். பேக் டாட் பிடிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இடுப்பு பகுதி பின்னாடி வந்து ப்ளவுஸோட பின் பகுதியில் நம்ம சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணணும். சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே அந்த சென்டர் பாயிண்ட்டை ரெண்டாக டிவைட் பண்ணி அதுலேயே ரெண்டாக நம்ம இந்த மாதிரி வந்து பிரித்து அதை வந்து நம்ம வந்து எவ்வளோ பிடிக்கணும் அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா. ஒரு கால் கால் இன்ச் பிடிச்சோம் அப்படின்னா அரை இன்ச் வந்துடும் ஒரு சைடுக்கு. அப்போ அரை அரை இன்ச் ரெண்டு பக்கம் சேர்த்தா அப்படின்னா நமக்கு 1 இன்ச் வந்துடும். இந்த மாதிரி கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும் பிடிக்கிறதுக்கு. இப்போ இதையும் வந்து தையல் போட்டு எடுத்துகிட்டு சரியாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா தையல் போட்டோம் அப்படின்னா நம்மளோட ஃபுல் ப்ளவுஸும் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், நான் வந்து இதை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நான் எக்ஸ்ட்ரா தையல் போட்டோம் அப்படின்னா எனக்கு வந்து ஒர்க்கு முடிஞ்சுது. இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு 10:50 அந்த டைமுக்கு வந்து எடுத்து 10:53க்கு அந்த டைமுக்கு தான் வந்து எடுத்தேன். இதை முடிக்கிறப்ப 11:30 அந்த 11:30க்குள்ளாரையே நான் வந்து முடிச்சிட்டேன். அப்போ நம்ம வந்து இந்த குறிப்பிட்ட டிஸ்டன்ஸில் இதுக்கு ஒரு அரை மணி நேரம், அதில் ஒரு 10 நிமிஷம் அப்படின்னாலும் 30-40 நிமிஷத்துக்குள்ளாரையே ஒரு ப்ளவுஸை கட்டிங் போட்டு ஸ்டிச் பண்ணி கொடுத்துடலாம் கஸ்டமருக்கு. இப்போ பாருங்கள், நான் முடிச்சோடனே உங்களுக்கு டைமிங்கும் வந்து காட்டுறேன். 11:33 வந்து ஆகுது. கரெக்டாக நம்ம எடுக்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா 11 1 மணி 11:01 ஆச்சு. அப்போ நமக்கு மொத்தமாக இதுக்கு 32 நிமிஷம் வந்து ஆச்சு இந்த ப்ளவுஸை வந்து ஸ்டிச் பண்ணி முடிக்கிறதுக்கு. இந்த மாதிரி நீங்களும் குயிக்காக ஸ்பீடாக வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நம்ம சேனலில் ஸ்டிச்சிங் சம்மந்தமான நிறையா விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த மாதிரி எப்படி தைக்கிறது அப்படிங்கிறதையும் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பி. நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதை ஸ்டிச் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக நான் எந்த ஒரு அளவையுமே வந்து செக் பண்ணாமல் வந்து தைக்கிறது கிடையாது. எல்லா அளவுமே வந்து பார்த்து பார்த்து செக் பண்ணி தான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.